ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். சிதம்பரத்தில் இருந்து ஒரு 14 கிலோமீட்டர் தாங்க பிச்சாபுரம் போட்டிங் டே வந்திருக்கோம். உண்மையிலே வேறு லெவல்னு சொல்லலாம். இவ்வளோ நாளாக நம்ம எப்படிதான் மிஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் சிதம்பரம் வந்து அடிக்கடி வருவேன் நடராஜ பெருமாளை பார்க்க. ஆனால் இந்த இடத்துக்கு நான் வந்ததே இல்லை. இதே ஃபஸ்ட் டைமு. வேர்ல்டுலேயே ரெண்டாவது இடத்துல இருக்குங்க. ரொம்பவே அருமையான இடம்னு சொல்லலாம். ரொம்ப அமைதியான இடம்னு கூட சொல்லுவேன். ஒரு வழியாக டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து போட்டுக்கு எவ்வளோன்னு சொல்லிடுறேன். படகு துடுப்பில் போனோம் அப்படின்னா ஒரு நபருக்கு 400 ரூவான்னு சொன்னாங்க. 3 பேர் சேர்ந்து போனாலும் 400 ரூபான்னு தான் சொன்னாங்க. நாங்கள் வந்து ஸ்பீடு போட்டில் போகிறோம். நாங்கள் ஒரு 8-9 பேர் போயிருப்போம். அதனால் ஸ்பீட் போட்டில் போனோம். அவங்களுக்கு ஒரு நபருக்கு வந்து 600 ரூபான்னு சொன்னாங்க. என்னை பொறுத்தளவுக்கு துடுப்பு போட்டில் போனீங்க அப்படின்னா நல்லா வந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகலாம். இதுவுமே போகலாம், கொஞ்சம் ஸ்பீடாக வந்துடுவோம், அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து ஒரு 3/4 மணி நேரம் போயிருப்போம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து நிறைய வந்து ஷூட்டிங்காக எடுத்திருக்கதா சொன்னாங்க. நம்மளோட பிரபு சாரோட சின்னவர் படம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. கட்டுமரம்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும், அதுவும் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அப்புறம் கமல் சாரோட தசாவதாரம் படமுமே இங்கே தான் எடுத்திருக்காங்க. கல்லை மட்டும் அப்படின்ற சாங்குமே இங்கே தான் வந்து எடுத்ததா. அப்புறம் விஷால் படம் ஷூட்டிங்லாம் இங்கே நிறைய எடுத்ததாக சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஆழம் நிறையா இருக்கும் அப்படின்னு நான் ரொம்பவே பயந்தேன். ஆனால் அப்படி கிடையாது. ஆழம் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. அதாவது 4 அடி 5 அடிக்குள்ளதே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப பயப்படுவேன் தண்ணியில் போகணும் அப்படின்னா. எனக்கு தண்ணியில் கண்டம்னு கூட சொல்லியிருக்கேன். போட்டு ஏற போகையில் நான் அப்படிதான் சொல்லியிருந்தேன், எனக்கு தண்ணியில் கண்டம்ப்பா, எனக்கு நீச்சல் தெரியாது அப்படின்னு. உண்மையிலே அவங்க போட்டு ஓட்டுற விதமாக இருக்கட்டும், ரொம்பவே நமக்கு பயமே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல போகையில் வேறு லெவல் ஃபீலாக இருந்துச்சு நிஜமாவே. கடல் நீரில் வந்து இவ்வளோ மரங்கள் வளருமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஆனால் அந்த டவுட்டை வந்து இங்கே வந்து கிளியர் பண்ணிடலாம். உண்மையிலேயே வந்து இது கடல் தண்ணி தாங்க. கடல் தண்ணியும் நல்ல தண்ணியும் கலக்கிற இடம். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது வந்து கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மரம்தாங்க. சுனாமியே வந்து இங்கே வந்து பறவைகளும் அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் பார்த்தது வந்து மீன்கொத்தி பறவை தான் பார்த்தோம். அப்புறம் வந்து நீர் நாயுமே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போகிற டைமில் இல்லை.
கரெக்டாக நல்லா வெயில் மத்தியான நேரத்தில் போயிருந்தோம். ஆனால் அந்த வெயிலில் போகிறோம்ன்ற ஃபீலே கொஞ்சம் கூட கிடையாது. ரொம்ப வந்து நல்லா தணுப்பாத்தே இருந்துச்சு. வெயில் அதிகமாக தெரியலை. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரிப்பு போனீங்க அப்படின்னா, இந்த லீவுக்கு ட்ரிப்பு போகிறீங்கன்னா இங்கே போங்கன்னே சொல்லுவேன் கண்டிப்பாக. ஏன்னா வேர்ல்டுலே ரெண்டாவது இடத்துல இருக்க இடத்த நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. அதுவும் நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போய் பார்க்க வேண்டிய இடம்னு சொல்லுவேன். அதே மாதிரி இங்கே வந்து இங்கே இருக்க மக்களோட மீன் பிடிக்கிற தொழில் வந்து இங்கே தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மரங்களுக்கு இடையே வந்து எப்பயுமே முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே பார்க்க சூப்பரான இடம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதிரி இடத்துக்கு போகையில் நல்லா குனிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து அந்த மரக்கிளைகள் வந்து தலையில் தட்டுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ரொம்ப ஆழம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, இல்லைங்க, கடலோட நீர்மட்டம் அதிகமாகையில் இங்கே வந்து நீர்மட்டம் அதிகமாகும், கடல் வந்து உள்வாங்கையில் இங்கே வந்து நீர்மட்டம் கம்மியாயிரும்னு சொன்னாங்க. அவ்வளோதே ஒரு 4-5 அடிக்குள்ளதே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போங்க, ஃபேமிலியோடு போங்க. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. இங்கே வந்து பெண்களுமே போட்டு ஓட்டுறதை பார்க்கையில நிஜமாவே எனக்கு வியப்பாக இருந்துச்சு. ஏன்னா நான் தண்ணிக்குள்ளே போகிறதுக்கே நல்லா பயந்த ஆள். அம்மா வந்து ஒருத்தவங்க போட்டு ஓட்டி மீன் பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. அதை நான் காமிச்சிருப்பேன் ஃபஸ்ட்லேயே. உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக வந்து தைரியமாக போட்டை எடுத்துகிட்டு போய் வர்றாங்க அப்படின்னா எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகையில் பசங்க வந்து போட்டில் தான் போவாங்களாமா. காய்கறி வாங்க போகணும் அப்படின்னாலும் போட்டில் தான் போவாங்களாமா. உண்மையிலே எவ்வளோ அழகாக இருக்கும். இயற்கையோட இயற்கையாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுமே வந்து இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு ஒரு நாள் லீவு போட்டு வரலாமே. பணம் பணம்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். கொஞ்ச ரிலாக்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு வாங்க. ஃபேமிலியோடு போங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போங்க, நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.